வணக்கம் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம் நீண்ட நாட்களுக்கு பிறகு. நீங்க யூகேல ரீபேமெண்ட் அடிப்படையில, அதாவது முதலும் வட்டியும் சேர்த்து உங்களுடைய மோர்கேஜை பே பண்ணி கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா இந்த காணொலி உங்களுக்கு தான். ஏன்னு சொன்னா உங்களை அறியாமலே நீங்க நிறைய தேவையில்லாமல் வட்டிகளை செலுத்தி கொண்டிருப்பீர்கள். அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த லெண்டர்ஸை பொறுத்தவரையில லெண்டர்ஸ் யாருன்னு சொன்னா எங்களோட வீட்டு வீடை வாங்குறதுக்காக மோட்கேஜை தந்தவர்கள், வீட்டு கடனை தந்தவர்கள். இவர்கள் பேங்கா இருக்கலாம், பில்டிங் சொசைட்டியா இருக்கலாம், அல்லது பிரைவேட் கம்பெனியா கூட இருக்கலாம். இவர்கள் வந்து எங்களுடைய வட்டியை நாங்கள் எவ்வளவு எங்களுடைய மோட்கேஜுக்கு நாங்கள் எவ்வளவு கட்ட வேணும் என்பதை மூன்று விதமாக கால்குலேட் பண்ணுவினோம். சில பேங்க் வந்து வருடம் வருடம் கால்குலேட் பண்ணி சொல்லும், எவ்வளவு அவுட்ஸ்டாண்டிங் எங்கள்கிட்ட இருக்குதோ அதுக்கு நீங்கள் இந்த வருடம் முழுவதும் கட்ட வேணும் என்றதை சொல்லும். சில பேங்க் வந்து மாதம் மாதம் ஒவ்வொரு மாசத்தினுடைய ஆரம்பத்திலையும் எவ்வளவு அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, நீங்கள் எவ்வளவு வட்டி கட்ட வேணும்ன்றதை சொல்லும். சில பேங்க் வந்து ஒவ்வொரு நாளும் எவ்வளவு அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, அதுக்கு நீங்கள் எவ்வளவு வட்டி கட்ட வேணும்ன்றதை கல்குலேட் பண்ணும். இப்படி மூன்று முறையில் மூன்று விதமாக கல்குலேட் பண்ணுவினோம் பொதுவாகவே. இப்போ இந்த முறையில் எது சிக்கலானது, எது நல்லது, இது யார் யாருக்கு எது எது பொருந்துமன்றதை தான் இந்த காணொலியில் பார்ப்போம். மிக சிக்கலானது எதுன்னு சொன்னால் இந்த வருடம் வருடம் வட்டியை க கணிப்பிடுறது தான் மிக சிக்கலானது. இதில் தான் நாங்கள் தேவையில்லாமல் கட்டின முதலுக்கும் சேர்த்து கூடுதலான வட்டியை கட்டி கொண்டிருப்போம். அது எப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு வருடமும் முடியத்தான் அந்த அடுத்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் எவ்வளவு அவுட்ஸ்டாண்டிங் இருக்கோ, எவ்வளவு நாங்கள் லோன் பே பண்ண வேணுமோ அந்த அமௌண்ட்டுக்கு தான் அடுத்த வருடம் எவ்வளவு வட்டி கட்ட வேணுமென்றதை பேங்க் வந்து கால்குலேட் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு லட்சம் பவுண்ட்ஸுகளை மோட்கேஜாக எடுத்துட்டேன்னு வைப்போம். மாதம் மாதம் ஆயிரம் பவுண்டுகள் வந்து முதலுக்கு கட்டி கொண்டு வாரேன், அதை விட வட்டி கட்டி கொண்டு வருவேன் மேலதிகமாக, அதை விடுவோம். இப்போ நான் முதல் கட்டி கொண்டு வாரேன். இப்போ ஜனவரி மாதம் ஆயிரம் பவுண்டுகளை முதலாக கட்டிட்டேன். இப்போ பிப்ரவரி மாதம் என்னுடைய அவுட்ஸ்டாண்டிங் எவ்வளவு? தொண்ணூற்றி ஒன்பதினாயிரம் பவுண்ட். நான் கட்ட வேண்டிய தொகை, பேங்குக்கு கொடுக்க வேண்டிய தொகை தொண்ணூற்றி ஒன்பதினாயிரம் பவுண்ட்ஸ். அதுக்கு தான் நான் அந்த மாதம் வட்டி கட்டுவேன். மார்ச் மாதத்தில் இப்போ எவ்வளவு அவுட்ஸ்டாண்டிங் எனக்கு? தொண்ணூற்றி எட்டாயிரம் பவுண்ட்ஸ். அதுக்கு மட்டும்தான் நான் வட்டி கட்டுவேன். இது ஒவ்வொரு மாதமும் கல்குலேட் பண்ணப்படுமா இருந்தால் இந்த மாதிரி போகும். ஒவ்வொரு வருடமும் கணிப்பிடுகின்ற மெத்தட்ல இருக்குமா இருந்தால் நாங்கள் மாதம் மாதம் கட்டுற இந்த முதல் வந்து கழிபடாது. ஜனவரி மாதத்துலையும் நாங்கள் ஒரு லட்சத்துக்கு தான் வட்டி கட்டுவோம், டிசம்பர் மாதத்துலையும் ஒரு லட்சத்துக்கு தான் வட்டி கட்டுவோம். அவன் அடுத்த வருஷத்தின் தை மாசத்துல தான், ஜனவரி மாசத்துல தான் இந்த கட்டின பன்னீராயிரத்தை கழிச்சு போட்டு மிச்சம் எண்பத்தி எட்டாயிரம் பவுன்ஸுக்கு இந்த வருடம் வட்டியை கட்டுன்னு சொல்லி சொல்லிவிடுவினோம். இதனால தான் நாங்கள் கட்டுகின்ற முதலுக்கும் சேர்த்து வட்டியை கட்டி கொண்டிருப்போம். இந்த மெத்தட்டில் இருக்கிற சிக்கல் இதுதான். இதனால தான் தேவையில்லாமல் நாங்கள் முதலை கட்டி கூட அந்த முதலுக்கும் சேர்த்து வட்டியை கட்டுறோம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் கல்குலேட் பண்ணப்படுமாக இருந்தால் வட்டி எவ்வளவு நாங்கள் கட்ட வேணும் என்பதை ஒவ்வொரு மாதமும் பேங்க் வந்து கல்குலேட் பண்ணுகின்ற முறையை வச்சிருக்குமா இருந்தால் நாங்கள் எங்களுக்கு நட்டம் பெறாது. ஏன்னு சொன்னால் இந்த மாதம் ஆயிரம் கட்டிடுறேன்னு சொன்னால் அடுத்த மாதம் அவன் அந்த ஆயிரத்தை கழிச்சு போட்டு தான் இருக்கிற தொகைக்கு தான் வட்டி கட்ட சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்ன உதாரணத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மாதம் ஆயிரம் பவுன்ஸை நாங்கள் முதலாக கட்ட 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 எங்களோட அவுட்ஸ்டாண்டிங்லேருந்து குறைச்சி குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் வட்டியை கட்டுவோம். அப்போ எங்களுக்கு வட்டியும் கட்டுற வட்டியும் வந்து குறைஞ்சி கொண்டு போகும், எங்களுக்கு மேலதிகமான வட்டியை நாங்கள் கட்ட மாட்டோம். அப்போ அது மாதம் மாதம் ஏன்னா பொதுவாகவே எல்லாரும் மாதம் மாதம் தான் நாங்கள் mortgage பே பண்ணுவோம். அப்போ அதனால எங்களோட வட்டியையும் ஒவ்வொரு மாதம் எவ்வளவு என்பதை கல்குலேட் பண்ணுற முறையை வச்சுருந்தா மிகவும் நல்லா இருக்கும். உங்களுக்கு என்ன மெத்தடில் பேங்க் வந்து கல்குலேட் பண்ணுதுன்னு தெரியாட்டி அல்லது அனுவலாக உங்களுக்கு வருடம் வருடம் கட் கல்குலேட் பண்ணுறதா இருந்தால் உடனடியாக நீங்கள் உங்களோட லெண்டரை தொடர்பு கொண்டு இந்த விடயங்களை கதைச்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி மாற்றி கொள்ளலாம். மற்றது இந்த டெய்லி பேசிஸில், அதாவது ஒவ்வொரு நாளும் இன்ட்ரெஸ்ட்டை வட்டியை வந்து கல்குலேட் பண்ணுற மெத்தட் யாருக்கு பொருத்தமாக இருக்கும்னு சொன்னால் ஃப்ளெக்சிபிள் இன்ட்ரெஸ்டில் வச்சிருக்கிறார்களுக்கு, மற்றது ஓவர் பேமெண்ட்டை செய்யக்கூடிய வசதியை வச்சிருக்கிற மோர்கேஜ்காரருக்கு மிக மிக பொருத்தமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து திடீர் திடீரென்று கூடுதலாக ஓவர் பேமெண்ட்டை செய்வினோம். இப்போ உதாரணத்துக்கு மாதம் மாதம் பே பண்ணி கொண்டு வருவினோம். திடீரென்று ஒரு பண வரவு வந்துட்டு ரெண்டு பேர் எனக்கு இப்போ திடீரென்று ஒரு பண வரவு வந்துட்டுது, ஐயாயிரம் பவுன்ஸை நான் மேலதிகமாக கட்ட போகிறேன். இப்போ பத்தாம் தேதி இந்த மாதம் பத்தாம் தேதி நான் வந்து ஒரு ஐயாயிரம் பவுன்ஸுகளை கட்டிட்டு வைப்போம். இது மாதம் மாதம் கல்குலேட் பண்ணுற படமாக இருந்தால் இந்த மாதத்தின் கடைசியில தான் பேங்க் என்ன செய்யும், இந்த ஐயாயிரத்தை கழிச்சு போட்டு அடுத்த மாதத்துக்கு எவ்வளவு கட்டி வட்டி கட்ட வேணுமென்றதை சொல்லும். ஆனால் நான் டெய்லி ஒவ்வொரு நாளும் வட்டியை கல்குலேட் பண்ணுன்ற முறையில் வச்சிருந்தேன்னு சொன்னால் இன்றைக்கு ஐயாயிரம் பவுன்ஸ் நான் எக்ஸ்ட்ராவாக கட்டிட்டேன்னு சொன்னால் அடுத்த நாள் நான் அந்த ஐயாயிரத்துக்கு கட்ட தேவையில்லை. இரண்டா அந்த ஐயாயிரத்தை என்னுடைய அவுட்ஸ்டாண்டிங்லேருந்து பேங்க் கழிச்சிடும். என்னுடைய முதல்ல இருந்து என்னுடைய கடன்ல இருந்து நான் கட்டின ஐயாயிரத்தை கழிச்சு போட்டு அடுத்த நாள் மிச்சத்துக்கு தான் வட்டி கட்ட செல்லும். அதனால் அப்பப்போ இடையிடையே கூடுதலான காசுகளை பே பண்ணுற ஆட்களுக்கு ஒவ்வொரு நாளும் கல்குலேட் பண்ணுற மெத்தட்டை வச்சிருக்கிறது மிகவும் பொருத்தமாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் மாதம் மாதம் கல்குலேட் பண்ணுகின்ற மெத்தடில் வச்சிருந்தா கூட உங்களுக்கு ரீபேமெண்ட் கூடுதலாக, அதாவது ஓவர் பேமெண்ட் கூடுதலாக செய்ய வேணும்னு சொன்னால் அந்த மாத கடைசியில் பே பண்ணி விட்டாலே நீங்கள் கட்டுற அமௌண்ட்டுக்கு தேவையில்லாமல் வட்டி கட்ட வேண்டிய தேவையில்லை. இந்த காசை நீங்கள் சேவிங்கில் அது வரைக்கும் வச்சுட்டு இந்த மாதம் முடியக்க கொண்டு வந்து மோர்கேஜை கட்டி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அங்கே சேவிங்கில் இருக்கிற வட்டியும் கிடைக்கும், இங்கே தேவையில்லாமல் வட்டி கட்ட வேண்டிய தேவையும் வராது. ஸோ இப்படித்தான் மூன்று முறையில் இந்த வட்டிகள் வந்து கணிப்பிடப்படுது. சில பேருக்கு பெரும்பாலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தாங்கள் என்ன செய்கிறோம் என்று சொல்லி, சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அப்படின்னு சொன்னால் உங்களுடைய லெண்டரை நீங்கள் மிக விரைவாக தொடர்பு கொண்டு இதை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். இதைத்தான் இந்த காணொலியில் சொல்ல வந்தேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.